ஃப்ரெண்டோட தோட்டத்துக்கு வந்தோம். இங்கே பாருங்கள் அத்திப்பழத்தை பார்த்தீங்களா ஃப்ரெண்ட்ஸ்? அத்திப்பழம் அழகாக இருக்குன்னு பாருங்களேன். என்னன்னு தெரியாது, பறிக்கிறதே இல்லை போல் தோட்டக்காரங்க. இந்த எல்லாம் தொட்டோன்னே கொட்டுது ஃப்ரெண்ட்ஸ். நோவு விழுந்துருச்சோ தெரில. இந்த அத்தி மரம், இதுதான் வாட்டர் ஆப்பிள் மரம். இப்போ தான் பூ வச்சிருக்கீங்க ஃப்ரெண்ட்ஸ், உங்களுக்கு காட்டுறேன். இங்கே பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், பூ வச்சிருக்கு இப்போ தான். மேலே பாருங்கள் எவ்வளோ பூ இருக்குன்னு தெரியுதா? ரெண்டாயிரம் கொய்யாக்கா பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், கொய்யா பழம், கொய்யாக்கா. இது ஈரோடு சைடில் வாட்டர் ஆப்பிள்னு சொல்லுவாங்க. உங்கள் ஊரில் இதை என்ன பேர் சொல்லுவீங்க? நிறைய பூ இருக்குது ஃப்ரெண்ட்ஸ். இந்த பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், இங்கே ஒரு காய் இருக்குது பார்த்தீங்களா? அதுக்குள்ளெல்லாம் இருக்குது. அப்புறம் இங்கே பப்பாளி பழம், இந்த காய் இப்போ தான் நிறந்து வருது. ஆறு இருக்குது ஃப்ரெண்ட்ஸ், பார்த்தீங்களா? ஆறு, தென்னை மரம், பக்கத்துலேயே ஒரு நாமரம் இருக்குது. இன்னும் பூ வைக்கல ஃப்ரெண்ட்ஸ் இந்த மரம். ஆனால் சில செடிகள் வேறு பக்கமெல்லாம் பூ வச்சிருச்சுன்னு இந்த மரத்தில் வைக்கல. நாவப்பழம் வந்தோன்னே உங்களுக்கு நான் வீடியோ பண்ணி அப்லோட் பண்ணுறேன். அழகாக பூ இருக்குது பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், அழகாக இருக்குது, அழகாக இருக்குது தானே ஃப்ரெண்ட்ஸ். இங்கே அப்படியே ஆறு, இங்கெல்லாம் குட்டையெல்லாம் இருக்குது. இதான் அத்தி மரம். பக்கத்தில் ஒருத்தவங்க மீன் பிடிச்சிட்டு இருந்தாங்க. இவங்க அவங்கள்ட்ட வாங்கி நாங்களும் ஒருக்கா மீன் பிடிச்சி பார்க்க போகிறோம்னு பிடிச்சி பார்க்குறாங்க. ஆனால் ஒன்று கூட மாட்டல ஃப்ரெண்ட்ஸ். சும்மா ஒரு குட்டை, அதில் பிடிச்சி பார்க்குறாங்க. அதில் மீன் இருக்குதானே மெயின் தெரியாது. அங்கே ஒருத்தவங்க ஒரு டீம் பிடிச்சிட்டு இருக்கிறாங்க. அதனால் இவங்க ரெண்டு பேரும் ட்ரை பண்ணி பார்க்குறாங்க, இங்கே இருக்குமா அப்படின்ட்டு. சும்மா அப்படியே தென்னை ஒரு தோப்பு மாதிரி இருக்குது, தென்னை மர தோப்பு. அதுக்குள்ளே இல்லை பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், க்ளோஸ் சாப்பில் காட்டுறேன். ஒரு கல் இருக்குது. இந்த புல் எவ்வளோ அழகாக இருக்குன்னு. இந்த பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், கொழுமிச்சங்காய் தெரியுதா? இங்கே ஒரே பழங்க தான். இது எங்கள் தோட்டமெல்லாம் கிடையாது, இது தெரிஞ்சவங்களோட தோட்டம்.
தெரியுதா ஃப்ரெண்ட்ஸ்? இங்கே பாருங்க ஃப்ரெண்ட்ஸ், மாதுளம்பழம் தெரியுதா? மாதுளம்பழம் இருக்கு. இப்போ தான் பிஞ்சு பூ எல்லாம் இருக்குது ஃப்ரெண்ட்ஸ். பாருங்க, இப்போ தான் பூ வைக்கிது. இப்போ தான் பூ. பக்கத்துலேயே பாருங்க, இப்படி ஓட ஆறு இருக்குன்னு. இது ஃபுல்லாகவே தென்னந்தோப்பு தான் பாருங்களேன். பாருங்க ஃப்ரெண்ட்ஸ், பப்பாளி பழம். இது இயற்கையாக கிடைக்கும், மரத்துலேருந்து அப்படியே பறித்து சாப்பிட்லாம். இன்னும் பழுக்கலை, காயாட்டம் இருக்குது. இங்கே இருந்தால் சப்போட்டா இருக்குது. சின்ன மரம் தான் பாருங்கள், சின்ன மரம் தான். சப்போட்டா காய் இன்னும் பழுக்கலன்னு தான் அங்கே ஒன்று இருக்குது. இந்த பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ். அப்புறம் இந்த நெல்லிக்காய் தெரியுதா ஃப்ரெண்ட்ஸ்? நெல்லிக்காய் காய்ச்சிருக்கு. தெரியுதா ஃப்ரெண்ட்ஸ்? நெல்லிக்காய் இருக்குது. சப்போட்டா பழம், சப்போட்டா பழம் ஃப்ரெண்ட்ஸ் இந்த இருக்குது. இது ஃபுல்லாகவே இருக்கு, இன்னும் பழுக்கலை. பார்த்தீங்களா? இன்னும் பழுக்கவே இல்லை, இது ஃபுல்லாகவே இருக்குது. அங்கே ஒரு கொய்யா மரம் எடுத்துல, இங்கே ஒரு கொய்யா மரம் பார்த்தா காய் நல்லா காயாக தான் இருக்குன்னு பழுக்கலை. இந்தா வாழைப்பழம் பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ். அதில் வேறு யாரோ பொறிச்சிருக்காங்க. இரு. இந்த இன்னைக்கு இந்த காட்டில் பறித்த பழம் பாருங்கள். கொய்யா பழமெல்லாம் பறிக்கல, அதெல்லாம் சின்னதாக இருக்குது, பிஞ்சு இருக்குது. பழுத்தா அப்புறம் தான் பறிக்கணும். ஓகே.